TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். உங்கள் PF பணத்தை ஆன்லைன் மூலமாக withdraw செய்வது எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தெரிஞ்சுக்கலாங்களா? வாங்க நேரடியாக வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கோம். PF சம்மந்தமாக வந்து எப்படி வந்து EPF வெப்சைட்டில் வந்து UAN மூலமாக வந்து லாகின் கிரியேட் பண்ணுறது, அதே போல் PF account வந்து ஏற்படுற பிரச்சனைகள், PF amount withdraw பண்ணுறதுக்கு முன்னாடி இருக்கிற பிரச்சனைகளை பற்றி நிறைய வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க அந்த வீடியோவை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் அந்த லிங்க்ஸ் வந்து கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவில் வந்து உங்களுடைய PF பணத்தை வந்து ஆன்லைன் போர்ட்டல் மூலமாக வந்து அப்ளை பண்ணி withdraw பண்ணுறது எப்படி வாங்க தெரிஞ்சுக்கலாம். லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், டைரெக்டாக ஓப்பன் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா கூகுளில் வந்து EPF login அப்படின்னு கொடுத்தோடனே உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் லிங்க் வந்து ஓப்பன் ஆகும். அந்த லிங்க்கை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து அந்த வெப்சைட்டு. உங்ககிட்ட வந்து UAN டீட்டெயிலும் பாஸ்வேர்டும் வந்து கண்டிப்பாக இருக்கணுங்க. இந்த டீட்டெயில்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து உங்களுடைய PF அமௌண்ட்டை வந்து withdraw பண்ண முடியும். UAN வந்து எப்படி கிரியேட் பண்ணுறது தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற அந்த வீடியோ வந்து பார்த்து UAN account வந்து கிரியேட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய PF amount வந்து withdraw பண்ணுங்க. உங்களுடைய PF அமௌண்ட்டை வந்து withdraw பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வந்து ஒரு சில விஷயங்களை வந்து வெரிஃபை பண்ணிக்கணுங்க. அது என்னன்னா, உங்களுடைய PFல இருக்க உங்களுடைய பெயர், டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய ஃபாதர் நேம் இந்த டீட்டெயில்ஸும் உங்களுடைய ஆதாரில் இருக்கிற டீட்டெயில்ஸும் வந்து சேமாக இருக்கணும். மிஸ்மேட்ச் இருக்குது அப்படின்னா வந்து உங்களால் வந்து கண்டிப்பாக வந்து ஆன்லைன் மூலமாக PF amount வந்து withdraw பண்ண முடியாது ஃபர்ஸ்ட். அடுத்தது வந்து இந்த UAN details வந்து எனக்கு வந்து தெரியல, UAN number இல்லாமல் வந்து PF amount வந்து withdraw பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து முடியாதுங்க. கண்டிப்பாக வந்து UAN activate பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து நீங்கள் வந்து இந்த EPF portal மூலமாக வந்து உங்களுடைய அமௌண்ட்டை வந்து withdraw பண்ண முடியும். PFல இருக்க நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, ஆதாரில் இருக்கிற நேம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நான் வந்து எப்படி பண்ணுறது, எதை வந்து சேஞ்ச் பண்ணுறது அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து கேட்டிருக்காங்க. பெட்டர் வந்து ஆதாரை பேஸ் பண்ணி வந்து PFல இருக்கிற டீட்டெயில்ஸ் வந்து சேஞ்ச் பண்ண ட்ரை பண்ணுங்க. PFல இருக்கிற சேஞ்சஸ் டீட்டெயில்ஸ் வந்து உங்களால் சேஞ்ச் பண்ண முடியல அப்படின்னா ஆதாரில் இருக்கிற டீட்டெயிலை வந்து சேஞ்ச் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அடுத்தது வந்து இந்த இந்த EPF web போர்ட்டலில் வந்து உங்களுடைய ஆதார் டீட்டெயிலையும் பேன் கார்டு டீட்டெயிலையும் வந்து கண்டிப்பாக அப்டேட் பண்ணணுங்க. இந்த பேன் கார்டு ஆதார் அப்டேட் பண்ணால் மட்டும்தான் வந்து உங்களால் வந்து அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண முடியும். பர்டிகுலர்லி வந்து ஆதார் அப்டேட் பண்ணணும். ஆதார் வந்து மேண்டட்டரி. உங்களுடைய அமௌண்ட் வந்து 50,000க்கு வந்து கீழே இருக்கு, ஆதார் மட்டும் அப்டேட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து தாராளமாக வந்து நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். பேன் கார்டு வந்து நீங்கள் அப்டேட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய withdraw அமௌண்ட் வந்து 50,000க்கு மேலே இருக்கு, உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பிலோ 5 இயர்ஸ் இருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பேன் கார்டு அப்டேட் பண்ணணும். பேன் கார்டு அப்டேட் பண்ணாமல் withdraw பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு டேக்ஸ் வந்து 34% வந்து டிடெக்ட் பண்ணிடுவாங்க.
நீங்கள் வந்து 1 lakh மேலே வித்ட்ரா பண்ண போகிறீங்க, ஆதார் வந்து அப்டேட் பண்ணிட்டீங்க, பேன் கார்டு வந்து எல்லா டீட்டெயில்ஸும் சரியாக இருக்குது, இருந்தாலும் வந்து உங்களால் வந்து EPF web portal வந்து அப்டேட் பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து கிளைம் பண்ணலாங்க. உங்களுக்கு வந்து டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து மோர் தென் 5 years, 5 years மேலே இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து டேக்ஸுக்காக பயப்பட வேண்டாம். ஓகேங்க, பேசிக் திங்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் இப்போ தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. ஸோ ஜஸ்ட் வந்து உங்களுடைய UAN, password, captcha கொடுத்து சைன்இன் கொடுங்க. சைன்இன் கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து ஸ்க்ரீன் ஓப்பன் ஆகும். நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீன்ஷாட்டாக வந்து காட்டுறேன். என்னோட டீட்டெயில்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதை ஹைட் பண்ணுறதுக்காக ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தேன். ஸோ ஜஸ்ட் வந்து நீங்கள் ஆன்லைன் சர்வீஸ் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்க அப்படின்னா claim form 31, 19, 10C, 3 types of form வந்து இருக்குங்க. 19 and 10C வந்து நமக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து இது வந்து ஜாப் வந்து நீங்கள் ரிலீவ் ஆகிட்டீங்க அப்படின்னா அந்த சமயத்தில் தான் வந்து உங்களால் வந்து இந்த ஃபார்ம் யூஸ் பண்ணி கிளைம் பண்ண முடியும். இந்த வீடியோவில் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்க போறீங்கன்னா, ஜாப்ல இருக்கும் போதே வந்து உங்களுடைய PF அமௌண்ட்டை வந்து some purpose, urgent purpose like marriage, medical allowance, இல்லை ஹவுஸ் கன்ஸ்ட்ரக்ஷன், ஸோ இந்த பர்பஸுக்காக வந்து கிளைம் பண்ணுறவங்களுக்காக ஃபார்ம் 31 வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஜஸ்ட் வந்து நீங்கள் இதை கிளிக் பண்ணுறீங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய மெம்பர் டீட்டெயில், உங்களுடைய name, father name, date of birth, mobile number, KYC detail, அதாவது நீங்கள் வந்து ஆதார் வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க, பேன் கார்டு அப்டேட் பண்ணியிருப்பீங்க, பேங்க் அக்கௌண்ட் வந்து அப்டேட் பண்ணியிருப்பீங்க. இந்த மூணு டீட்டெயிலும் வந்து ரொம்பவே வந்து கம்பல்சரி. நான் வந்து பேன் நம்பர் வந்து அப்டேட் பண்ணலை. என்னோட கேஸில் வந்து என்ன ப்ராப்ளம் அப்படின்னா பேனும் ஆதாரம் வந்து சரியாக தான் இருக்குது, இருந்தாலும் வந்து சரியாக வந்து அப்டேட் ஆகலை. என்னோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோர் தென் 10 years இருக்குது. ஸோ அதனால் வந்து எனக்கு டேக்ஸ் பிடிக்க மாட்டாங்க. ஸோ நான் வந்து கிளைம் பண்ணுறேன். ஸோ இங்கே வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டோட லாஸ்ட் 4 டிஜிட் வந்து வெரிஃபை பண்ணணும். இந்த பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்து உங்களுடைய PF amount வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து டபுள் செக் பண்ணுறதுக்காக லாஸ்ட் 4 டிஜிட்டை வந்து நீங்கள் என்டர் பண்ணி வெரிஃபை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதாங்க. ஸோ உங்களுடைய பிரான்ச்சஸ் எல்லாம் வந்து செக் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய டேட் ஆஃப் ஜாயினிங் அதே வந்து நோட் பண்ணிக்கோங்க. ஜாப் விட்டு ரிலீவ் ஆனவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் எண்ட் டேட் வந்து இங்கே அப்டேட் பண்ணியிருப்பாங்க. இந்த டேட் அப்டேட் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து உங்களால் வந்து உங்களுடைய PF amount வந்து கிளைம் பண்ண முடியும். அதே போல் இன்னொரு சந்தேகமும் வந்து கேட்டிருக்காங்க. நான் வந்து ஜாப் விட்டு 2 மாதம் தான் ஆச்சு, 3 மாதம் தான் ஆச்சு, என்னால் வந்து கிளைம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. மினிமம் வந்து 3 மந்த்துங்க, மேக்ஸிமம் 6 மந்த். 3 மந்த்தில் வந்து உங்களால் கிளைம் பண்ண முடியல அப்படின்னா அடிஷ்னலாக வந்து ஒரு 1 or 2 month வந்து வெயிட் பண்ணலாம். மேக்ஸிமம் வந்து 6 மந்த்துக்கு அப்புறம் வந்து தாராளமாக வந்து உங்களுக்கு வந்து PF வந்து எண்ட் ஆஃப் டேட் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. டேட் வந்து இங்கே வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு இருந்தாலே போதும், உங்களுடைய PF amount வந்து கிளைம் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் வேற ஒரு கம்பெனியில் ஜாயின் பண்ணிட்டீங்க, ப்ரீவியஸ் PF amount வந்து அப்படியே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக பண்ணலாம். அது சம்மந்தப்பட்ட வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து ஃபியூச்சரில் வந்து கண்டிப்பாக வந்து வீடியோ அப்டேட் பண்ணுவோம். ஸோ ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம வெரிஃபை பண்ணிட்டோம். அடுத்த ஸ்டெப் என்ன அப்படின்னா உங்களுடைய மொபைல் நம்பர், உங்களுடைய UAN number, உங்களுடைய initial, PAN detail, date of joining, இந்த டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா I want to apply for, just வந்து இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு வந்து PF advance form 31 வந்து செலக்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கப்ப தான் வந்து இந்த அமௌண்ட் வந்து கிளைம் பண்ண போகிறீங்க. அடுத்து வந்து என்ன பர்பஸுக்காக வந்து நீங்கள் இந்த அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறீங்க? Illness, marriage, power cut, purchase of handicap equipment, higher education. So இந்த மாதிரி வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. பெஸ்ட் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹவுஸ் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ப்ராசஸ் பண்ணுறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆஃப் ஹவுஸ் வந்து கிளிக் பண்ணிக்கிறோம். அடுத்து வந்து உங்களுடைய அட்ரஸ் டீட்டெயிலெலாம் வந்து இங்கே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. அடுத்து வந்து எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் வந்து கிளைம் பண்ண போகிறீங்க, 80% ஆஃப் அமௌண்ட் வந்து நீங்கள் கிளைம் பண்ணிக்கலாங்க. ஸோ உங்களுடைய அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கெட் ஆதார் ஓடிபி, இந்த டிக் மார்க் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓடிபி இதை கிளிக் பண்ணோடனே என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஆதாரில் கொடுத்த மொபைல் எண்ணுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்து சென்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஓடிபியை வந்து நீங்கள் கரெக்டாக என்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதாங்க. ஸோ உங்கள் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஸோ இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்த ஓடிபியை வந்து கொடுத்து validate OTP and submit claim form ரெண்டுமே ஒரே இதுதான். கிளிக் பண்ணீங்க அப்படின்னா ஓடிபி உங்களுக்கு வந்து ஓடிபி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வெரிஃபை ஆகிடுச்சுன்ற ஒரு இதே போல் ஒரு க்ரீன் கலர் மெசேஜ் வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த நோட்டிஃபிகேஷனும் வந்து உங்களுக்கு அடிஷ்னலாக டிஸ்பிளே ஆகாது. நீங்கள் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து உங்களுடைய PF அமௌண்ட் வந்து கிளைம் பண்ணுறதுக்கான ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்கன்னு. ஸோ அவ்வளவுதாங்க, ரொம்ப சிம்பிள். ஸோ இதில் வந்து வேறு எந்த டவுட்டும் வந்து உங்களுக்கு வராதுன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கிளைம் ஸ்டேட்டஸ் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாங்க. சேம் ஆன்லைன் சர்வீஸ் போங்க. ஆன்லைன் சர்வீஸ் போயிட்டு கீழே பார்த்தீங்கன்னா ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ், ஜஸ்ட் வந்து இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ட்ராக்கிங் ஐடி வந்து உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். என்ன ஃபார்ம் டைப் வந்து டிஸ்பிளே ஆகும். அடுத்து வந்து நீங்கள் வந்து எப்போ வந்து ப்ராசஸ் வந்து அப்ளை பண்ணியிருக்கீங்க, கிளைம் ப்ராசஸ் அந்த டேட்டு, என்ன ஸ்டேட்டஸ் இருக்குது, ஸ்டில் வந்து அண்டர் ப்ராசஸில் தான் இருக்குது. இந்த PF அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து 2 வீக்ஸில் வந்து ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சிடுங்க. PF அமௌண்ட் வந்து ரிசீவ் ஆகிடுச்சா வந்து ரிஜெக்டடா அப்படின்னு ஸ்டேட்டஸ் வந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும். ஒன்ஸ் இங்கே ஸ்டேட்டஸ் வந்து செட்டில்டு அப்படின்னு ஆனோடனே உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 1 or 2 working டேஸில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிடும். ஸோ இதுலேயே வந்து ஒரு சில ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணுறாங்க. என்னன்னா இங்கே வந்து உங்களுக்கு கரண்ட் ஸ்டேட்டஸ் வந்து செட்டில்டு அப்படின்னு வந்திருக்கும். ஆனால் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிருக்காது. நீங்கள் வந்து ஒரு 1 வீக் வந்து வெயிட் பண்ணலாங்க. ஸோ 1 வீக் கழிச்சு வந்து உங்களுடைய PF அமௌண்ட் வந்து உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னா உங்களுடைய பிரான்ச்சை வந்து கான்டாக்ட் பண்ணி அமௌண்ட் வந்து ஹோல்ட் பண்ணியிருக்காங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் என்கொயரி பண்ணலாம். இல்லை உங்களுடைய பேங்க் சைடு வந்து கிளியராக இருக்குது அப்படின்னா நீங்கள் அகெயின் வந்து உங்களுடைய PF office, அதாவது உங்களுடைய PF ஆஃபீஸ்க்கு வந்து கான்டாக்ட் பண்ணி PF status வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ என்ன பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகலை, கிளைம் வந்து செட்டில்ட் ஆகிருக்கா, ரிஜெக்ட் ஆகிடுச்சு, அந்த ஸ்டேட்டஸ் வந்து தெரிஞ்சுட்டு திரும்பவும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாங்க. ஸோ இவ்வளோதாங்க, ரொம்பவே சிம்பிள். ட்ரை பண்ணி பாருங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. PF சம்மந்தப்பட்ட பல வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, இன்கேஸ் சம் ப்ராப்ளத்தினால வந்து உங்களுடைய PF amount வந்து கிளைம் பண்ண ப்ராசஸ் வந்து ஃபெயில்டு ஆகிடுச்சு, அதாவது ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஆனால் என்ன ரீசனுக்காக வந்து ரிஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்றது தெரியல. அந்த ரீசனை தெரிஞ்சுக்கிறது எப்படி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அந்த தகவலை. நன்றி, வணக்கம்.